அபிராமி அந்தாதி நூல் நூறு பலன்கள். மோகம் நீங்கும். பெருஞ்செல்வம் ஏற்படும். பொய் உணர்வு நீங்கும். கடன் தீரும். மோன நிலை ஏற்படும். அனைவரும் வசப்படுவார்கள். வறுமை நீங்கும். மன அமைதி ஏற்படும். பிள்ளைகள் நல்லவர்களாக இருப்பார்கள். மெய் உணர்வு ஏற்படும். மாயகள் மாயைகளிலிருந்து விடுபடலாம். அனைத்து பயங்களும் நீங்கும். அறிவு தெளிவு ஏற்படும். பக்தி பெருகும். ஆண் குழந்தை பிறக்கும். கவிஞர் ஆகலாம். பகைவர்கள் அழிவார்கள். நிலம், வீடு போன்ற செல்வங்கள் ஏற்படும். சகல சௌபாக்கியங்களும் ஏற்படும். நுண்கலை வல்லமை ஏற்படும். மனக்குறைகள் நீங்கும். பிறவி பிணி நீங்கும். குழந்தை பேறு உண்டாகும். தொழில் வளர்ச்சி அடையும். விதியை வெல்ல முடியும். தனக்கு உரிமையானதை பெற முடியும். பகை பற்றி பயம் போகும். சகல செல்வங்களும் கிடைக்கும். அபிராமி அருள் கிடைக்கும். மகிழ்ச்சி நிலைத்திருக்கும். நல்ல நல்ல நடத்தை ஏற்படும். மன ஒற்றுமை ஏற்படும். நல்ல வேலையாட்கள் கிடைப்பார்கள். சங்கடங்கள் நீங்கும். துன்பம் நீங்கும். ஆயுத பயம் நீங்கும். சாதனை செய்து புகழ் அடையலாம். எப்போதும் அம்பிகையின் அருள் கிடைக்கும். யோக சித்தி ஏற்படும். கணவன் மனைவி கருத்து வேறுபாடு நீங்கும். அரசு தொடர்பான விஷயங்கள் வெற்றி கிடைக்கும். மனப்பக்குவம் ஏற்படும். மனதில் தெளிவு ஏற்படும். மனநிலை தூய்மையாகும். மன உறுதி ஏற்படும். அனைத்து இடங்களிலும் பெருமை ஏற்படும். புகழும் அறமும் உண்டாகும். சூழ்ச்சிகளிலிருந்து பாதுகாப்பு கிடைக்கும். அருள் உணர்வு ஏற்படும். அம்பிகையை மனதில் காணலாம். அபிராமி அன்னையே போற்றி போற்றி. ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம்.